தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சேலம் மாவட்ட செயற்குழு கூட்டம் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் சிறப்பு விருந்தினராக மாநில துணைத் தலைவர் அர்த்தனாரி கலந்து கொண்டார். டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு வேலை உத்தரவாதம், பணி பாதுகாப்பு, PF, ESI bonus, குறைந்தபட்ச கூலி, அடையாள அட்டை, அடிப்படை தேவைகள் கிடைக்க அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று டாஸ்மாக் தொழிற்சங்க ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சேலம் சூரமங்கலம் பகுதியில் உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகள் அப்பகுதியில் உள்ள மளிகை கடைகள், சில்லறை விற்பனை கடைகளில் நடத்திய சோதனையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட தரமற்ற பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்வது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து சம்பந்தப்பட்ட கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. சேலம் கோட்டை 31வது டிவிஷன் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் திமுக செயலாளர் முகமூத், இவரது மகன் முகாதீர் முகமூத் நேற்று இரவு உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்றவர் நீண்ட நேரம் ஆகியும் வெளியே வராததால் சந்தேகம் அடைந்த அவரது உறவினர்கள் உள்ளே சென்று பார்த்தனர். முகாதீர் கழிவறையில் இறந்து கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இந்த மரணம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் கருப்பூர் அருகே 1000த்திற்கும் மேற்பட்ட அருந்ததியர் சமூக மக்கள் வசித்து வருகின்றனர். சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை அருகில் இந்த சமூகத்திற்கான மயானம் அமைந்துள்ளது. இந்த இடத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து தடுப்புவேலி அமைத்து இருப்பதாக கூறப்படுகிறது. உடனடியாக நடவடிக்கை எடுத்து மயானத்தை மீட்டு தர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். சேலம் செவ்வாய்ப்பேட்டை லாரி மார்க்கெட் பகுதியில் டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இந்த கடையின் அருகே முருகன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களிடம் டாஸ்மாக் கடை அருகே மது அருந்தி போதையில் சில நபர்கள் அத்துமீறுவதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து இந்து மக்கள் கட்சி இளைஞர் அணியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். சேலம் கோட்டை மைதானத்தில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதிய சங்கம் சேலம் மாவட்ட மையம் சார்பில் கவன ஈர்ப்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு 6750 ரூபாய் அகவிலைப்படி வழங்க வேண்டியும், குடும்ப ஓய்வூதியம், மருத்துவப்படி, மருத்துவ காப்பீடு, ஈமச்சடங்கு நிதி வழங்க கோரியும் கோஷங்கள் எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசே எச்சரிக்கை.
தாரமங்கலம் 2வது வார்டு சின்னான்வளவை சேர்ந்த பொதுமக்கள் சேலம் கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். தங்கள் பகுதிக்கு கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது.
கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைந்தால் தங்களுடைய நீர்நிலைகள் பாதிக்கப்படும். எனவே வேறு இடத்தில் மாற்றி அமைக்க வேண்டும் என ஆட்சியரிடம் மனு அளித்தனர். சேலம் மாவட்டத்தில் நாளை மின்தடை பகுதிகள். சேலம் அஸ்தம்பட்டி பகுதியை சேர்ந்த 4 road, Ramakrishna park, mayor Nagar, Markapanthu area, MTS Nagar, state bank colony ஆகிய பகுதிகளிலும், தாரமங்கலம் மற்றும் அதனைச் சுற்றி உள்ள சிக்கம்பட்டி, தொளசம்பட்டி, அமரகுந்தி, தொட்டம்பட்டி, புதுப்பாளையம், சமுத்திரம் ஆகிய பகுதிகளிலும், ஆட்டையாம்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பெத்தாம்பட்டி, ராஜ்பாளையம், கூலிப்பட்டி, ராக்கிப்பட்டி, ஏரிக்காடு, வீரபாண்டி, அரியானூர், உத்தமசோழபுரம் ஆகிய பகுதிகளிலும், சேலம் உடையாப்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள தைலானூர், சின்னனூர், ராமகிருஷ்ணாபுரம், தேவாங்கர் காலனி, மேட்டுப்பட்டி, தாதனூர், வலசையூர், சுக்கம்பட்டி, வளையக்காரனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும், தம்மம்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள ஜங்கமசமுத்திரம், கொண்டையம்பள்ளி, மூலப்புதூர், கோனேரிப்பட்டி, செந்தாரப்பட்டி, உளிபுரம், நாரைக்கிணறு மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது. சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் முன்னாள் IG Ponmanickavel சாமி தரிசனம் செய்தார். கோயில் பாதுகாப்பு படையை தமிழக அரசு உடனடியாக கலைத்திட வேண்டும் என்றும், அரசியல்வாதிகளை விட அரசு அதிகாரிகள்தான் மிகவும் மோசமானவர்கள் என்றும், அரசியல்வாதிகளை விட அரசு அதிகாரிகள்தான் கோயில் பணத்தை அதிகளவு திருடுகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் சேலம் மாவட்ட தலைவர் பார்த்திபன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் தமிழக வெற்றி கழக உறுப்பினர்கள், நிர்வாகிகள் நலத்திட்டங்களை வழங்கினர்.